Praise the Lord. இன்றைய வாக்குத்தத்த வசனம்.
சங்கீதம் 73ஆம் அதிகாரம் 1ஆம் வசனம். சுத்த இருதயம் உள்ளவர்களாகிய இஸ்ரவேலருக்கு தேவன் நல்லவராகவே இருக்கிறார். கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, நாம் அனைவரும் சர்வ வல்லமை உள்ள சேனைகளின் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் பிரியமான பிள்ளைகளாய் அவருடைய வார்த்தைக்கு கீழ்ப்படிந்து நடந்து அவருடைய கற்பனைகளையும் கட்டளைகளையும் நியாயங்களையும் உத்தமமாய் கைக்கொண்டு நம்முடைய எல்லா வழிகளிலும் செய்கைகளிலும் கவனமாய் இருந்து நமது இருதயத்தின் சிந்தனைகளில் சுத்தமுள்ளவர்களாய் அவரின் வழிகளை காத்து நடந்து அவருக்கு சாட்சியாய் வாழ்ந்து அவருடைய மகா பரிசுத்தமுள்ள நாமம் மகிமைப்படும்படி நடந்து கொள்ளும் போது அவர் எப்பொழுதும் நமக்கு நல்லவராயிருந்து எல்லாவற்றிலும் எல்லா சூழ்நிலையிலும் மேன்மையான ஆசீர்வாதத்தை நமக்கு தந்து கிருபையாய் வழி நடத்துவார். தேவன் நம் அனைவரையும் ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.